ஒரு நாள் college முடிஞ்சு வீடு போற வழியில ஒரு பெண் ரோட்டுக்கரையில தனியா பசிச்சுக்கிட்டு இருந்த குட்டி நாய பார்த்தா. அந்த குட்டி நாயின் பார்வை அவள மனசை தொட்டது. நிறைய பேர் கடந்து போனாலும் யாரும் கவனிக்கல. ஆனா அவ மட்டும் நிக்காமல் இருக்க முடியல. அவ கையில இருந்த பாட்டில தண்ணி குட்டி நாய்க்கு கொடுத்தா. குட்டி வாக் வாக்குன்னு வாலாட்டிட்டு தண்ணி குடிச்சது. அந்த நாய அவ கையில தூக்கிக்கிட்டு வீட்டுக்குள் கொண்டு போனாள். அந்த நொடி முதல் அவனோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. வீட்டுக்குள் வந்தவளைக் கண்டு அம்மா அதிசயமா கேட்டாங்க, இது யாரு? நீ எங்கிருந்து எடுத்துட்டு வந்த? அம்மா, பப்பி ரோட்ல தனியா இருந்தா யாரும் கவனிக்கல. அவனா பார்த்தா ரொம்ப பாவமா தோணுச்சு, அதனால நான் கொண்டு வந்துட்டேன். அம்மா சிரிச்சிட்டு கேட்டாங்க, சரி சரி, இவனுக்கு என்ன பேர் வச்சுக்கலாம்? அவ யோசிச்சு சிரிச்சிட்டே சொன்னா, மயிலு. ஒரு நாள் அந்த பொண் சோகமா உட்கார்ந்திருந்தப்போ மெயிலு அவகிட்ட வந்து அவளை சிரிக்க வச்சது. அந்த நாளே அவளுக்கு புரிஞ்சிச்சு, மயிலு ஒரு குட்டி நாய் மட்டும் இல்ல, அவளோட வாழ்க்கையில சந்தோஷம் தர்ற சிறிய தோழன்.